எல்லோருக்கும் வணக்கம். Welcome to RSD kitchen world. நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளான 5 விதமான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டில் எல்லா வீட்லேயும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு என்னோட சேனலை பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி தலகாணி உரையை நம்ம மடிப்போம் இல்லையா? மடிக்கும் போது நம்ம நிறைய தலகாணி உரை இருந்துச்சுன்னா நம்ம இது மாதிரி மடித்து மடித்து மேலே வந்து அப்படியே வைப்போம். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா, சில டைம் வந்து அழுக்காகும். சில டைமில் வந்து டஸ்ட்டு ஏதாவது வந்துச்சுன்னா டஸ்ட்டு நமக்கு அந்த தலகாணி உரையில் வந்துடும். எப்போவுமே தலகாணி உரை பார்த்தீங்கன்னா வாரத்தில் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் தலகாணி உரையை மாற்றிடுங்க. நீங்கள் தலை குளித்தோடனே மாற்றிடுங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா நீங்கள் தலகாணி உரையை மாற்றிட்டு நீங்கள் வந்து தலைகாணி யூஸ் பண்ணும்போது நமக்கு முடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், பொடுகு பிரச்சனை, முடியில் வந்து எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு தலைகாணி உரையை மாற்றிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி நம்ம எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு 10க்கும் மேலே தலைகாணி உரை இருக்குது. அதை நான் வந்து எப்படி மடித்து வைக்கிறேன் பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு பழைய தலைகாணி உரை எடுத்திருக்கேன். கிழிஞ்சு போனது, கொஞ்சம் பழையசு, வெளுத்து போச்சு, அதை நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி எல்லா தலைகாணி உரையும் நீல வாக்கில் இது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம பழைய தலைகாணி உரை இருக்கு இல்லையா, அதில் நம்ம இதை இது மாதிரி உள்ள நம்ம போட்டு வச்சிடலாம். இது மாதிரி போட்டு வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், எந்த வித டஸ்ட்டும் அதில் வந்து வராது. இதை பார்த்தீங்கன்னா சில டைம் உங்களுக்கு தலைகாணி இல்லைனாலும் நீங்கள் தலைகாணி மாதிரியும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே பாருங்கள், எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே நம்ம கவர் மாதிரி நம்ம அதை போட்டு வச்சிடலாம். டஸ்ட்டும் எதுவும் உள்ளே படாது. நீல வாக்கில் மடித்து வைக்கும்போது நமக்கு ஷெல்ஃபில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பெட்ஷீட்லாம் கூட நீங்கள் பழைய தலகாணி உரையில் இது மாதிரி நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்போ நம்ம இதை தலைகாணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி டஸ்ட்டெல்லாம் எதுவும் படாத ஒரு சேஃப்டியாகவும் நம்ம வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இது மாதிரி துணி காய வைக்கிற கிளிப்பு வச்சுருப்போம். இது மாதிரி பழைய கிளிப்பு, கொஞ்சம் கீழே உடஞ்சி போன கிளிப்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தூக்கி போடாதீங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம், நான் இன்றைக்கி புது கிளிப்பு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். உங்ககிட்ட பழைய கிளிப்பு இருந்தால் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது மாதிரி நம்ம மசாலா ஐட்டம்லாம் சின்ன சின்ன பேக்கெட்டில் வாங்குவோம் இல்லையா, இதை நம்ம மடித்து வச்சோன்னா எப்படி தான் பிரிஞ்சிக்கும். இதுக்காக தனியாக நம்ம வந்து ஆர்கனைசர் மாதிரி கிளிப்பு மாதிரிலாம் இப்போ விற்கிது, அதெல்லாம் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க எதாவது துணி காய போடுற கிளிப்பு இருந்தாலே போதுங்க. நம்ம அழகாக இது மாதிரி மடிச்சுட்டு நம்ம கிளிப்பு போட்டு ஒரு ரேக்லேயோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஷெல்ஃப்லேயோ நம்ம வச்சிடலாம். இது மாதிரி வைக்கும்போது நமக்கு அது உள்ள பூச்சி காற்றுலாம் எதுவுமே போகாது, நல்லா சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வேணால் 2 கிளிப் கூட இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டு வைக்கும் போது நல்லா ஒரு சேஃப்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி புது கிளிப்பில், அதாவது நம்ம யூஸ் பண்ணுற கிளிப்பில் போட்டு காட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட தேவையில்லாத கிளிப்பு எங்கேயாவது உடஞ்சி ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து cooking videos உம் நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ரிமோட் வந்து சில டைமில் நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா கீழே போட்டுருவாங்க. இல்லைங்க, பெரிய பசங்களே நம்ம ரிமோட்டை கீழே போட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் ரிமோட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டாக வந்து நமக்கு பொழந்து வந்துடும். இதை நம்ம அப்படியே வந்தாலுமே நமக்கு ஆனால் அது வேலை செய்யும். அதை நம்ம தூக்கியும் போட முடியாது, புதுசும் வாங்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப லூஸாக இருக்குது, ஆனால் வேலை செய்து பாருங்கள். பாருங்கள், வேலை செய்யுது. இப்போ நம்ம இதை நம்ம எப்படி நம்ம வந்து ரெண்டுத்தையும் சரி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு சின்னதாக அந்த அந்த செல்லுக்கு தகுந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் மாதிரி அட்டையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பேப்பரை வந்து நீங்கள் நாலாக மடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. ரப்பர் பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இருக்குது பாருங்கள், அதுக்கு நடுவில் போடுங்க. நம்பர் மேலே போட்டிங்கன்னா நமக்கு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ சேனல் நமக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நடுப்புற இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து மேலேயும் ஒன்று இது மாதிரி போட்டுக்கிறேன். அப்போ நமக்கு சேஃப்டியும் நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள், ரெண்டும் போட்டாச்சு. இது மாதிரி போட்டும்போது நமக்கு அது ரெண்டும் கழண்டு விழாது. அது பின்பக்கம் அந்த மூடி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கவர் பின்னாடி இருக்கும் பாருங்கள், அந்த செல் போடுறதுக்கு அந்த கவரும் இல்லை எங்ககிட்ட, அது எங்கேயோ தொலைஞ்சு போச்சு. அது மாதிரி இருக்கும் போது நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணலாம். நல்லாவும் வேலை செய்யுது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நாள் வேலை செய்தோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஸ்கூல் போகிற பசங்களோ காலேஜ் போகிற பசங்களோ இது மாதிரி ஐடென்டி கார்டை சில டைம் மறந்துடுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு ஐடியா, நம்ம வந்து அவங்க பேக்லேயே நம்ம வச்சிடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஸ்கூல் பேக்கோ இல்லை காலேஜ் போகிற பேக்கோ இது மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்க வந்த உடனே நீங்கள் சொல்லிவிடுங்க, இது மாதிரி பேக்கில் இந்த ஐடென்டி கார்டை இது மாதிரி மாட்டி வச்சிட சொல்லி. அப்போ நமக்கு எப்படி இருந்தாலுமே ஞாபகம் வரும், அதை எடுத்து மாட்டிட்டு போவாங்க. அதாவது ஸ்கூல்லேருந்தோ இல்லை காலேஜில் வந்தது உடனே நம்ம இது மாதிரி வந்து போட்டுடணும். இது மாதிரி போடும்போது நமக்கு மறக்காமல் நம்ம போகலாம், ஐடென்டி கார்டு மறக்காமல் போகலாம். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி உங்கள் வீடு சின்ன பசங்க இருந்தாலும் சரி, காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் இது மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி லேப்டாப் வந்து துடைக்கிறது நம்ம ப்ரெஷ்ஷு வச்சு துடைப்போம், துணி வச்சு துடைப்போம். நம்ம கையில் துடைக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த அழுக்கு நம்ம இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாம் போகாது இல்லையா? அதுக்கு இது மாதிரி வேஸ்டான சாக்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம சாக்ஸை நம்ம கையில் இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு எங்கெல்லாம் வேணுமோ நம்ம கையை வச்சு இது மாதிரி மடக்கியோ இல்லைன்னா வந்து நகத்தை வச்சு இது மாதிரி எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அதை நம்ம தேய்ச்சி அழகாக எடுக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. ப்ரெஷ்ஷு இல்லைனா ஏதாவது துணியை வச்சு துடைக்கும் போதுமே நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி கையில் துடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதிலே பாருங்கள், ஃப்ரண்ட்டு நான் உள்ள அந்த கீ இருக்க கீ பேடு எல்லாமே நான் தொடச்சி காட்டுறேன். நல்லாவே நமக்கு அழகாகவே போயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் இந்த கேப்லாம் இருக்குது பாருங்க. இந்த மவுஸ் மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, மூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது, அந்த இடத்துல வந்து இந்த கேப்லலாம் நமக்கு அழுக்கு இருக்கும். இதையும் நீங்கள் நம்ம விரல் வந்து நகம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அதில் இருக்கிற அழுக்கெல்லாமே நமக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் லேப்டாப் இருந்துச்சுன்னா இது மாதிரி தொடச்சி பாருங்கள். இது மாதிரி வேஸ்ட்டாக இருக்க சாக்ஸையும் தூக்கி போடாதீங்க, கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் கிளாஸ் வாங்கும் போது நமக்கு இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே லிக்விட் கொடுப்பாங்க. அந்த கிளாஸை துடைக்கிறதுக்காக ஒரு லிக்விட் மாதிரி எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோவா நம்ம அந்த கிளாஸ்க்கு நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். பவர் கிளாஸ்க்கு நம்ம எப்போவுமே வந்து டவல்லையோ இல்லை துணியோ துடைச்சிட்டு போயிடுவோம். இது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃபோனு லேப்டாப்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் ஒண்டி இல்லைங்க, நம்ம டிவி ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் லைட்டாக ஒரு துணியில் இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கும் போது நல்ல ஒரு க்ளீனாகி வரும். இது வந்து நம்ம பவர் கிளாஸ்க்கே நம்ம துடைக்கலாம். அதனால் நம்ம ஃபோனில் இருக்க அந்த கேமராலாம் இருக்குது பார்த்தீங்களா, கேமராக்கெலாம் நம்ம வந்து துடைக்கலாங்க. video எடுக்கும் போது கேமரா வந்து நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சுன்னா வீடியோவும் நல்லா பளிச்சுன்னு வரும். அந்த சமயத்தில் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம துடைச்சிட்டு வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ எடுக்கும் போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி லேப்டாப்லேயும் நம்ம இதை வந்து துடைக்கலாங்க. நல்லா ஒரு பளபளப்பு தன்மை கொடுக்கும். பாருங்கள், நான் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் இதை தொடச்சிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளேயுமே, அதாவது கீபேட் இருக்கு இல்லையா, அங்கேயுமே துடைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக், நல்ல ஒரு பிளாக் கலராக நல்லா வந்து புதுசு மாதிரி இருக்குது. இங்கே நீங்கள் அந்த கீபேட்லாம் நம்ம தேய்க்கும் போது கொஞ்சமாக துணியில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படி தொடச்சி எடுத்திங்கன்னா நல்ல ஒரு பளபளப்பு தன்மை கொடுக்கும். இருக்கிற அழுக்கெல்லாமே நமக்கு வந்துடும். பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் கூட லைட்டாக தொடச்சிக்கிறேன். ஸ்க்ரீனில் அழுக்கு இருந்தால் ரொம்ப அழுத்தி துடைக்காமல் லைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு லேப்டாப்பும் சரி ஃபோனும் சரி நல்ல ஒரு பளபளப்பாக க்ளீன் ஆகிடுச்சு. எப்போவுமே ஃபோனில் நம்ம கைப்பட்டு கைப்பட்டே ஒரு மாதிரி அழுக்காயிடும். இது மாதிரி நீங்கள் அடிக்கடி தொடச்சிங்கன்னா நமக்கு ஃபோன் நல்லா அந்த ஸ்க்ரீன் நல்லாயிருக்கும். ஏதாவது video பார்க்கும்போதோ ஃபோட்டோ பார்க்கும்போதோ நல்லா நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி பவர் கிளாஸ் நீங்கள் வாங்கும் போது உங்களுக்கு இது மாதிரி கொடுத்தாங்கன்னா இதை இந்த விஷயத்துக்குலாம் யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எனக்கு பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.